எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் கடைகளில் கிடைக்கிற மசாலா வேர்க்கடலை எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. பச்சை வேர்க்கடலை சேர்த்தா தான் மசாலா வேர்க்கடலை டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வறுத்த வேர்க்கடலையில் டேஸ்ட் அந்த அளவுக்கு கிடைக்காது. இப்போ இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கடைகளில் கிடைக்கிற மாதிரி நல்லா ரெட் கலரில் வேணும் அப்படின்னா ஃபுட் கலர் இல்லைனா காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கலை. கூடவே தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணதுமே நல்லா கலந்து விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்து ரெஸ்ட்டில் இருக்கட்டும். பத்து நிமிஷம் கழித்து இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு ஒரு ஸ்பூன், கடலை மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கையால் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சமாக தெளித்து தெளித்து மிக்ஸ் பண்ணுங்கள். உடனே வந்து தண்ணி நிறையா சேர்த்து மிக்ஸ் பண்ணாதீங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும். தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போச்சுனாலும் கடலை மாவு போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதுமே நம்ம கலந்து வச்சுருக்க வேர்க்கடலையை அப்படியே உதுத்து போட்டுக்கலாம். எண்ணெயில் வேர்க்கடலை சேர்த்ததுமே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து அதை அப்படியே வந்து திருப்பி விடுங்க வேர்க்கடலையை. பபிள்ஸ் எல்லாம் நல்லா ஓரளவுக்கு அடங்கிருச்சு. இப்போ வந்து நமக்கு மசாலா வேர்க்கடலை ரெடி ஆயிடுச்சு. நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மசாலா வேர்க்கடலை டக்குன்னு சர்வ் பண்ணிடாதீங்க, ஒரு நாள் கழித்து சர்வ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி குக்கிங் ரெசிபிஸ் பார்க்கணுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.